வவுனியா புதூர் பகுதியில் ஆயுதங்களுடன் சென்ற ஒருவரை சோதனையிட முற்பட்ட போது அவர் தப்பியோடியமையால் குறித்த பகுதியினை இராணுவத்தினர் சுற்றி வளைத்து தேடுதல் நடவடிக்கையில் தொடர்ச்சியாக ஈடுபட்டுள்ளமையால் அப்பகுதியில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் சந்தேக நபர் விட்டு சென்ற பையிலிருந்து ஒரு கைத்துப்பாக்கி, நான்கு கைகுண்டுகள், கைத்துப்பாக்கிக்கான ரவைகள் உட்பட மேலும் சில பொருட்களை இராணுவத்தினர் மீட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, புதூர் பகுதியில் சந்தேகத்திற்கிடமான முறையில் ஒருவரின் நடமாட்டம் காணப்படுவதாக புளியங்குளம் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து அப்பகுதியில் போலீசார் பதுங்கியிருந்துள்ளனர். இதன்போது நேற்றிரவு பத்து மணியளவில் அவ்விடத்திற்கு வந்த குறித்த சந்தேக நபரை மறித்து சோதனையிட முற்பட்ட போது தான் கொண்டு வந்த பையை அவ்விடத்தில் எறிந்துவிட்டு காட்டுக்குள் தப்பி சென்று விட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து விசேட அதிரடிப்படையினர் மற்றும் இராணுவத்தினர் அவ்விடத்திற்கு வரவழைக்கப்பட்டு சந்தேக நபரை தேடும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி புதூர் முதல் கனகராயன் குளம் வரையிலான காட்டுப்பகுதி மற்றும் கிராமங்களை உள்ளடக்கி இராணுவத்தினர் சுற்றி வளைத்து தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இதற்காக அவர்கள் மோப்ப நாய்களின் உதவியையும் பெற்றுள்ளனர். யுத்தம் நிறைவடைந்ததன் பின்னர் முதற் தடவையாக அப்பகுதியில் இராணுவத்தினர் அதிகளவு குவிக்கப்பட்டுள்ளமை பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதுடன் மக்களின் இயல்பு நிலையும் பாதிப்படைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஆதவனின் பிறந்த தினத்தை முன்னிட்டு இலங்கையில் வாழும் இணையதள வாசகர்களுக்கு ஓர் அரிய சந்தர்ப்பம். உங்கள் ஸ்மார்ட் போன்களில் ஆதவன் ஆப்ஸை டவுன்லோட் செய்து பெருமதிமிக்க பரிசில்களை வெல்லுங்கள். முதலாவது பரிசாக பஜாஜ் பல்சர் மோட்டார் சைக்கிள், இரண்டாவது பரிசாக ஆக்டிவா ஐ மோட்டார் சைக்கிள், மூன்றாவது பரிசாக நாற்பத்தி ஒன்பது அங்குல எல்இடி தொலைக்காட்சி. எதிர்வரும் மார்ச் மாதம் பத்தாம் திகதி அதிர்ஷ்டசாலி தெரிவு செய்யப்படுவார். ஆதவன் ஆப்ஸை டவுன்லோட் செய்து நீங்களும் அதிர்ஷ்டசாலியாக மாறிடுங்கள்.